3 செதறுகாய் தேங்காய் போட்டிங்கன்னா வேலை கிடைக்கும், திருஷ்டி விலகும். மாதந்தோறும் ஒரு தேங்காய் நீங்கள் செதறுகாய் போட்டிங்கன்னா கண் திருஷ்டி விலகும். ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, கண் திருஷ்டிக்கு என்னம்மா செய்கிறதுன்னு. மருதாணி விதை கொத்தா பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்து வாசல் நிலவுல தொங்க விடலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு வாசலில் வச்சுட்டிங்கன்னா கண் திருஷ்டி விலகும். வெட்டிவேர் விநாயகர் பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும், ஃபேன்சி ஸ்டோர்களில் கிடைக்கும். அந்த வெட்டிவேர் விநாயகரை வாசலில் மாட்டலாம். செய்வீங்களா? வீட்டில் வாஸ்து குத்தம் இருக்குது, என்ன செய்யன்னு நீங்கள் தவிக்கிறீங்களா? ஒரு ஆஞ்சநேயர் படத்தை மாட்டுங்க. ஒரு ஸ்டிக்கர் கிடைச்சாலும் கூட ஒட்டி வச்சிருங்க. நன்றி நன்றி. தவறாமல் செய்யுங்க. செய்ய செய்யவே பலன் கிடைக்கும். மனசில் பக்தியோட இறைவனை வேண்டிக்கிட்டே செய்யுங்க. வீட்டில் விநாயகர் பாடல்கள் போட்டு கேளுங்க, நல்லது. விக்னங்கள் தீர்ப்பவர் விநாயகர். விநாயகருடைய காரிய சித்தி மாலையை தினமும் சொன்னீங்கன்னா காரிய தடைகள் விலகும். பந்தம் அகற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிரு, அதை பாடணும். கடகராசி புனர்பூச நட்சத்திரம். இது வந்து கடகராசி இப்போ வந்து குரு ரெண்டாம் பார்வையாக பார்க்காருமா, ரொம்ப நல்ல நேரம் உங்களுக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரங்கனால காலையில் எழும்பும்போது நீங்கள் உங்கள் உள்ளங்கையை பார்த்துக்கிட்டு எழும்புங்க. டக்குன்னு அவர் முகத்தை பார்க்காதீங்க, உங்கள் பையன் முகத்தை. எப்படியும் ஒரு ராசிக்காரங்க வீட்டில் இருப்பாங்க. தந்தை மகன் இருப்பாங்க, சகோதரி சகோதரன் இருப்பாங்க. காலையில் எழும்புனது இல்லை பார்க்குற மாதிரி ஒரு சாமி படம் மாட்டி வச்சுருங்க. அந்த சுவாமி படத்தை பார்த்துக்கிட்டே எழும்புங்க, பிரச்சனை இல்லை. சரியா?
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கவலைகள் விலகும் பெருநாள். முருகருக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாளின் திருநாள். நவீன் விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். 3 4 12 12 8 20 21 30. 3 3 வந்து குரு. நீங்கள் இந்த வியாழக்கிழமை தோறும் இவருக்கு குரு பகவானுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க. ஒரு 1/4 கிலோ கொண்டக்கடலையை சுண்டலை வச்சு குரு சன்னிதானத்தில் நின்று எல்லாத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ காண தானம் பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் இதை செய்துட்டு வாங்க. குரு பார்வை கிடைக்கும், தடைகள் விலகும், காரியம் நடக்கும். சரியா? ரொம்ப நன்றிம்மா. உங்களை பார்த்ததும் தான் எழும்புவேன். கல்யாணத்தை பற்றி சொல்லுங்க. நான் தூத்துக்குடி. ஓ, தூத்துக்குடியா? Very very good. நான் தூத்துக்குடியில் தான் பிறந்து வளர்ந்தேன், படித்தேன். இப்போ அங்கே யாருமே இல்லை, சொந்தக்காரங்க எல்லாம் அங்கங்கே போயிட்டாங்க. தூத்துக்குடியில் எந்த ஏரியா ராஜேஸ்வரி? உள்ளங்கை பார்த்து எழும்புறது தான் நல்லது. என்ன அவருக்கும் உங்களை கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஒத்து வர மாட்டார், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டா அடிபட்டு போகும். தூத்துக்குடி இப்போ எவ்வளவு டெவலப் ஆயிட்டு.